வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. இந்த மாதம் 1ஆம் தேதி காலையில் 7:24க்கு எவ்வளோ அசால்ட்டாக ஒரு வண்டியை ஓட்டிக்கிட்டு, அதுலேயும் ஒரு காலை தூக்கி பேனட் மேலே, ஒரு கையில் கியரை அவ்வளோ அசால்ட்டாக ஸ்டேரிங்கை ரைட் ஹேண்டில் முழுமையாக கூட பிடிக்கல. அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவ்வளோ ஒரு திறமையான ஒரு டிரைவர். வந்திருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பில் வந்திருக்கிறது என்ன, அதை பார்க்கணும். ஆனால் மொபைலில் சார்ஜ் இல்லை. அப்போ சார்ஜோடு அதை பார்க்கணும் அப்படின்னா நீ மாற்றின டிரைவரை ஓட்ட விட்டு நீ ஓரமாக உட்காந்து ஃபோன் நோண்டி இருக்கணும். ஆனால் உன்னை நம்பி ஒருத்தர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. உன்னோட நம்பி தானே ஒரு வண்டியை எடுத்து உன் கையில் கொடுத்துருக்குறாங்க. மாற்றி காலையில் 7:24க்கு இவ்வளோ ஒரு பெரிய சம்பவம். முன்பக்கம் உள்ள வீடியோவை நான் அனுப்புகிறேன், பாருங்கள். அவரோட டிரைவிங்கும் ஃப்ரண்ட் கேமராவில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் அவர் எப்படி வண்டியை ஓட்டிகிட்டு போகிறார். அவ்வளோ ஒரு அசால்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் ஒரு கண் நிமிக்கும் ஒரு செகண்டில், கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கூட கிடையாது, 7 செகண்டில் வண்டி வந்து அப்செட் ஆகுது, கண்ட்ரோலை மீறி போய். அப்போது இதே கேமரா இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பதில் கொடுத்துருப்பீங்க ஓனர்கிட்ட? ஓனர் கேமரா மாட்டி இருக்க போய் ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்து முடிச்சுக்கிட்டார். இதே கேமரா இல்லைன்னா என்ன நினச்சிருப்பார்? கவனம் உங்களுக்கு தேவை. நன்றி.